அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. மைத்ரேய முகூர்த்தம் இப்ப 100ல 80% பேருக்கு இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை பத்தி தெரிஞ்சிருக்கு. முன்னாடி எல்லாம் மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பத்தி நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு சிலருக்கு, அதாவது சாஸ்திரங்களை முழுசா தெரிஞ்சவங்களுக்கும் பஞ்சாங்கத்தை பார்க்க தெரிஞ்சவங்களுக்கும் மட்டும்தான் அந்த நேரத்தை அவங்களால கணக்கிட முடியும். அது மாதிரி ஜோதிடர் யாரையாவது போய் அணுகுனாங்க அப்படின்னா, கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னு அணுகுனாங்கன்னா அவங்க இந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு, இந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப யூடியூப் வாயிலாக எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னா என்ன, கடனை தீர்க்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த நேரம் அப்படிங்கிறத எல்லாருமே அறிந்த ஒரு விஷயமாக இருக்கு. இந்த வருடத்தின் முதல் மைத்ரேய முகூர்த்தம் 8/1/2025 மார்கழி மாதத்தின் 24ஆம் நாள் புதன்கிழமை பிற்பகல் 12:18 2:05 வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்துல எப்பவும் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம், நீங்க யார்கிட்ட கடன் வாங்கியிருந்தீங்களோ அவங்களுக்கு ஒரு சிறிய தொகையை கொடுத்துருங்க. அது பேங்க் லோனு, வண்டி லோனு, பக்கத்து வீட்டில் வாங்கியிருந்தீங்க, ஃபைனான்ஸ்காரங்கிட்ட வாங்கியிருந்தீங்க, யார்கிட்ட வாங்கியிருந்தாலும் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகை உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து வரவு வச்சிருங்க. இல்லை என்னால் போக முடியாது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட தொகையை ஒரு மொய் கவரில் போட்டு அவங்க பேரை போட்டு எழுதி எடுத்து வச்சிருங்க. இது நம்ம அடிப்படையாக எப்பவுமே மைத்ரேய முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். இந்த பரிகாரத்தோட சேர்த்து இந்த பரிகாரத்தை செய்யும் போது இந்த இலையை கையில் வைத்துக்கொண்டு இந்த ஒரு வார்த்தையை நீங்க சொன்னீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கோடி ரூபாய் கடனும் இருந்தாலும் அது நிச்சயமாக தீர்வதற்கான சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். சமீபத்தில் வாட்ஸ்அப்ல கேட்டிருந்தாங்க, சாமி கும்பிட்டுட்டா எங்க பிரச்சனை தீந்துருமாங்க அப்படின்னு. இதுக்கு நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், சாமி கும்பிட்டா பிரச்சனை தீரும். எப்படி? நம்ம முயற்சி செய்வோம், நம்ம கிட்ட நேர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். எதுவுமே நம்ம செய்யாம சாமி மட்டுமே கும்பிட்டுட்டு இருந்தோம்னா பிரச்சனைகள் தீராது. அதோட நம்ம முயற்சி மிக மிக அவசியம். எந்த அளவுக்கு நம்ம முயற்சி எடுக்கிறோமோ அதோட வழிபாடையும் சேர்த்து செய்தோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாவே நம்ம எதற்காக போராடுறோமோ அதற்கான பலன் சீக்கிரமா கிடைக்கும். இப்ப இந்த நாள்ல அது என்ன இலை, என்ன பரிகாரங்கிறத பார்க்கலாம். இலை வந்து பார்த்தீங்கன்னா துளசி இலை அல்லது வில்வ இலை. இது இரண்டுமே பார்த்தீங்கன்னா பண விஷயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான இலைகள். இந்த இலைகளை உங்க கையில வச்சுக்கிட்டு ஓம் ஸ்ரீமதே நமக, ஓம் ஸ்ரீமதே நமக. லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னாலே ஸ்ரீ தான். ஸ்ரீயும் ஸ்வஸ்திக் சின்னமும் தான். இந்த ஸ்ரீ அப்படிங்கிற வார்த்தையோட ஸ்ரீமதே நமக அப்படின்னு நம்ம சொல்லும்போது, அதிலும் கையில் லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய இலைகளை வைத்துக்கொண்டு நாம ஸ்ரீமதே நமகன்னு சொல்லும்போது கண்டிப்பா நம்ம தீராத கடன் நிச்சயமா தீரும். நான் ஆஃபீஸில் இருந்தேங்க, வீட்டில் இருந்து என்னால் செய்ய முடியல, பூஜை அறையில இருந்து தான் இந்த வார்த்தையை சொல்லணும் இல்லை, பூஜை அறையில இருந்து தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும் இல்லை, நீங்கள் எங்கே இருக்கீங்களோ இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருந்தீங்களோ அவங்களுக்கு அந்த தொகையை எடுத்து வச்சிருக்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை துளசி இலைகள் அல்லது வில்வ இலைகளை வச்சுட்டு சொல்லிட்டு அந்த இலையை நீங்கள் இந்த கடன் வாங்குறவங்களுக்கு திருப்பி கொடுக்கறதுக்கு பணத்தை எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த மொய் கவருக்குள்ளே 2 இலையை போட்டு வச்சிருங்க. பணத்தை மட்டும் அவங்க கிட்ட கொடுத்துட்டு அந்த இலையை கொண்டு போய் ஓடும் தண்ணீரில் அதன் பிறகு போட்டுருங்க. எப்போ பணத்தை கையில் ஒப்படைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு இலைகளை கொண்டு ஓடும் நீரில் போட்டுருங்க. அந்த டயத்தில் நான் கரெக்டாக கொண்டு போய் கொடுத்துடலான் இருக்கேங்க, நாளைக்கு இந்த டயத்தில் கொடுத்துடலான் இருக்கேன் அப்படின்னா கொடுக்கும்போது நீங்கள் வலது கேட்டு கொடுக்கும்போது உங்கள் இடது கையில் அந்த இலையை வச்சுக்கிட்டு உங்கள் மனசு ஃபுல்லாக ஓம் ஸ்ரீமதே நமக ஸ்ரீமதே நமகங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே கொடுங்க. உங்களுக்கு அடுத்து கடன் வாங்கும் சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படாது. இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நமது சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் புதிய சேனலை ஆரம்பித்திருக்கிறோம். ஆறுதல் தரும் வார்த்தைகளும் தன்னம்பிக்கை தரும் வரிகளை மட்டுமே அதில் பதிவு செய்ய இருக்கிறோம். அந்த சேனலுக்கும் உங்கள் மேலான ஆதரவை கொடுங்கள். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நேரம் கிடைக்கும் போது தவறாமல் அந்த சேனலையும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நாளை தினம் இந்த குறிப்பிட்ட நேரத்தை பயன்படுத்தி உங்கள் தீராத கடனை தீர்த்துருங்க. அது மாதிரி வீட்டில் இருந்தீங்கன்னா தவறாமல் மகாலட்சுமி தாயார் முன் நெய் தீபம் ஏற்றி பாலை பிரசாதம் வைங்க. அனைவருக்கும் வாராகி தேவியின் அருளால் நிச்சயமா நல்லதே நடக்கும்.